இரவு ஏழு முப்பது மணி அளவில் சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மர்ம கும்பலால் படுகொலை செய்யப்பட்டார். உடனடியாக அங்கிருந்த உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் சேர்ந்து அவரை சென்னை கிரீம் சாலையில் உள்ள பிரபலமான மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் எட்டு மணி அளவில் எல்லாம் அவர் உயிரிழந்து விட்டதாக மருத்துவமனை தரப்பினர் தெரிவித்து விட்டனர். தகவல் அறிந்து மருத்துவமனைக்கு வந்த இயக்குனர் ப ரஞ்சித் கதறி துடித்தது காண்போரை சோகத்தில் ஆழ்த்தியது. இதனைத் தொடர்ந்து தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு ஏராளமான தலைவர்களும் தங்களது கண்டனத்தை தெரிவித்து வருகிறார்கள். தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறார். ஏராளமான கட்சி தலைவர்களும் ஆம்ஸ்ட்ராங் மரண செய்தி கேட்டு மிகுந்த மனவேதனை அடைவதாகவும் தமிழக அரசியல் களத்தில் அவரது இழப்பு மிகப்பெரிய இழப்பு என்றும் பதிவுகளை வெளியிட்டு வருகிறார்கள். கொலை செய்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்திட வேண்டும் என்றும் தமிழக அரசை ஏராளமான